கடவுள் முருக பெருமானுடைய தந்தை அண்ணாமலை அந்த அண்ணாமலைக்கு இங்கே திருவேல் கொடுத்து கண்களுக்கு வேல் வேல் என்பதை சொல்வதைப் போல தமிழ் வேலுக்கு இங்கே மரியாதை செய்யப்படுகிறது சூழாயிரம் சாதாரண விஷயம் அண்ணா சொல்றது பாருங்க எப்படி பார்த்தா அவன் சூழம் கொடுத்தாலும் உண்டுதான் வேல் கொடுத்தாலும் ஒன்றுதான் எதை கொடுத்தாலும் தன் வல்லமிக்க வாழ்த்துகின்ற ஒரு தலைவன் நம்முடைய அண்ணாமலை ஜி என்று சொன்னால் அது மிகையாகாது அந்த மலை மலை எங்களுடைய தமிழை நேசிக்கின்ற மலை எங்கள் தமிழ்நாடு நாடா சங்கத்தினுடைய இந்த அன்பிற்கு கட்டுப்பட்டு வந்திருக்கின்ற எங்கள் அண்ணாமலை ஜீக்கு கைத்தட்டுகளை மீண்டும் ஒரு முறை பரிசாக வந்து உற்சாகப்படுத்துகிறோம் வந்திருக்கிறார்கள் இன்னைக்கு விழா நடந்து கொண்டிருக்கிற ஐயா மாபோசி அவர்களுக்கும் ஐயா மார்சல் நேசமணி அவர்களுக்கும் ஒரு பணத்தை வைத்து மரியாதை செய்திருக்க வேண்டும் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுவதற்கு ஒரு சான்றோர் திருமகன் விருது சங்கிலியாளர்கள் உயிர் நீட்ட வரலாறு வரலாறு அவர் படுத்த வச்சு முதலமைச்சர் மாடப்பட்டிருந்தார் நம்ம பாராட்டலாம் சந்தோஷப்படலாம் இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய பிரச்சனை எல்லாம் தெரியுமா காமராஜர் ஆட்சி என்றால் என்ன ஸ்டாலின் அவருடைய ஆட்சி காமராஜர் ஆட்சி ஒருத்தர் பேசுறார் ஒருத்தர் வந்து இல்லவே இல்லை என்றார் மறுபடியும் அடுத்த நாள் இன்னொருத்தர் பேசுற ஆமாங்க அடுத்த நாள் பார்த்தா சென்னை மாநகரம் முழுதும் ஆளும் காமராஜர் ஆட்சி என்று முதலமைச்சர் படத்தை பற்றி போஸ்ட் போட்டுருங்க உண்மையான காமராஜர் ஆட்சி போகிறது எங்கள் தலைவர் அண்ணாமலை தலைமையில காமராஜர் ஆட்சி வரப்போகிறது நீங்க பார்க்கலாம் போறீங்க எப்படி இருக்கு காமராஜர் ஆட்சி அன்பு தம்பி முத்துரை தெளிவா சொன்னார் அவர் பாஜக தலைவரான பெருஞர் காமராஜரை பற்றி பேசவில்லை அவர் உள்ளத்துல மனசுல உடல்ல என்னைக்கு இருக்கிற ஒரு தலைவர் என்றால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அந்த உருவம் போன ஜென்மத்தில் அவருடைய ஆத்மா ஆத்மாவளிடம் இருந்து அவர்தான் இந்த தமிழ்நாடு நாராட்சத்திற்கு ஆசீர்வாதம் செய்து இந்த அனுப்பி வைத்திருக்கிறார் மாபெரும் வரலாற்று இந்த தமிழ்நாடு நாராட்சிக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சொல்லக்கூடிய அந்த மண்டலங்களிலேயே கொங்கும் மண்டபம் தந்த ஒரு கொங்கு நாட்டு வேந்தன் நம் அண்ணா மலை என்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க தலைவர் இங்கே தொண்டை மண்டலத்திற்கு வந்திருக்கிறார் தேவர்கள் சோழர்கள் பாண்டியர்கள் ஆட்சி காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாடா சமுதாயம் ஏற்பட்டது ஏற்படுத்தியது அந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த தமிழ்நாடு நாடா சங்கத்தினுடைய பரம்பரை ரத்தத்தின் இனமாக இங்கே வருகின்றிருக்கிறார் எங்கள் அண்ணா மலை என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சிறப்பு அண்ணன் அமர் பிரசாத் ரெட்டிகாரன் சொன்னார் எனக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் சொல்கிறார் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரை போன்று ஒவ்வொரு தலைவனும் இருக்க வேண்டும் என்று சொன்னவர் பெருந்து கொண்ட விழா எதற்காக நடந்து கொண்டிருக்கிறார் இன்னைக்கு காலகட்டத்தில் நெட்ஃபிளிக்ஸ் அமேசான் பிரைம் யூடியூப் தான் அதிகமாக நம்ம இளைஞர்களுடைய நேரம் செலவிடப்பட்டுக் கொண்டிருக்கிறார் இது போன்ற ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி குறிப்பாக இளைஞர்கள் எல்லாம் அழைத்து இன்னொரு பக்கம் நம்முடைய முதியவர்களையும் அழைத்து தமிழகம் நன்றி வணக்கம் தமிழகம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது எப்படிப்பட்ட தலைவர்கள் நம்மை வழிநடத்தினார்கள் என்பதை ஞாபகப்படுத்துவதற்காக இந்த விழாவை நாம் நடத்திக் நிச்சயமாக நாம் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தில் இன்னொரு ஐயா தர்மதீரன் காமராஜர் அவர்கள் தோன்றுவதற்கு வாய்ப்பே இல்லை அதெல்லாம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை இயற்கையை தானாக உருவாக்கி ஒரு தலைவரை அடையாளப்படுத்தி அந்த தலைவருடைய கொள்கையை நாம் பின்பற்றலாமோ தவிர அந்த தலைவனை போல் வருவதற்கு சாத்தியமில்லாத ஒரு வேலை என்பதுதான் இப்போதும் நான் சொல்லக்கூடிய கருத்து இன்னைக்கு நம்முடைய நோக்கம் எல்லாம் தர்மவீரர் காமராஜர் ஐயா எப்படி வாழ்ந்தார் அவரிடமிருந்து சில கொள்கைகளை எடுத்துக்கொண்டு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி சாமானிய மனிதனாக இருந்தாலும் சரி நாம் எந்த பணி செய்தாலும் கூட தர்மவீரர் காமராஜர் ஐயாவுடைய கொள்கைகளை நாம் எடுத்து நம்மால் செயலாற்ற முடியும் உதாரணத்தை கருத்து எத்தனை பேர்த்துக்கு தெரியும் தர்மவீரர் காமராஜர் ஐயா மூன்றாயிரம் நாட்கள் திரைத்தாளில் இருந்தார் மூன்றாயிரம் நாட்கள் இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்திற்காக ஒரு தலைவர் அன்னைக்கு நூறு நாள் சிறைக்கு போனவங்க ரெண்டு நாள் போனவங்களுக்காக அவர் பெரிய சிறை எடுத்து தமிழகத்தில் கொண்டாடி கொண்டிருக்கிறதாக அதை மாத்தி கேட்பேன் இவங்களாம் மீசால போனாங்க மீசால போனதுக்கான குறிப்பே இருக்கா ஆனால் மீசால போனாங்கன்னு பேசுவாங்க ஆனால் இந்த மனிதன் மூன்றாயிரம் நாட்கள் மூன்றாயிரம் நாட்கள் கணக்கு போறது கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் தர்மவீரர் காமராஜர் ஐயா வாழ்ந்தது வேண்டாம் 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 என்று சொன்ன ஒரு தலைவர் சிறையில் இருந்த பொழுது தன்னை ஒரு பொறுப்புக்கு ஒரு பகுதியினுடைய மாநகராட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது வேண்டாம் என்று சொன்னார் அதன் பிறகு அவர் பதவி காலம் முழுவதுமே யாருமே காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக யாருமே மாற்ற அவர் காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக தலைவராக இருந்து கொண்டு அவருடைய பதவி காலத்துல முதலமைச்சர் நாற்காலிக்கு வேறு தலைவர்களெல்லாம் அமர்த்தி அலுபார்த்தார் இங்கேயும் கூட தான் இந்த பொறுப்புக்கு வர வேண்டும் என்று கொஞ்சம் கூட விருப்பப்பட அதன் பிறகு இயற்கை பஞ்சபூதங்கள் அமர்த்த வேண்டும் என்று முடிவு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அமர்த்தும் பொழுது மக்களுக்கான ஆட்சி என்றால் என்ன விவசாயிகளுக்கான ஆட்சி என்றால் என்ன என்பதை ஒன்பது ஆண்டு காலம் தன்னுடைய நல்லாட்சியில தர்மவீரன் காமராஜரையா காட்டியிருக்கிறார் என்று சொல்லும் அதாவது தமிழகத்தில பிறந்த ஒரு மனிதன் ஒரு தேசிய கட்சியில தமிழகத்தினுடைய தலைவராக இருந்தவர் அதன் பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக ஐந்து ஆண்டுகள் இருந்து இரண்டு பிரதமர்களை உருவாக்கினார் அவர் முடிவு செய்தார் அந்த நாட்டினுடைய பிரதமராக யார் வர வேண்டும் என்று இரண்டு முறை முடிவு செய்தார் அதனால் தான் சிங் மேக்கர் என்று சொல்கிறார் அதையெல்லாம் தாண்டி உச்சபட்சமாக பதவிக்கு வந்தவர்கள் அந்த நாற்காலியை விட்டு செல்வதே கிடையாது ஒரு சிட்டிக்கால போட்டு அங்கே எழுதிக்குவார் ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுல அவரே கேட்டேன் காமராஜ் பேனர் கொண்டு வந்து பதவியில் யாரெல்லாம் இருக்கின்றோமோ எல்லோரும் அதை திறந்து விட்டு கட்சி வேலைக்காக செல்ல வேண்டும் என்று இந்தியாவில் முக்கியமான தலைவர்கள் எல்லாம் பதவியில் இருந்து மறுபடியும் கட்சி வேலைக்கு போக சொன்னாங்க வேலைக்கு போனாங்க இப்படிப்பட்ட ஒரு ஆத்மா இந்த உலகத்துல திரும்ப பிறப்பது அரிதான விஷயம் மட்டுமல்ல அது கடினமான விஷயம் ஆனால் இன்னைக்கு நம்முடைய குழந்தைகள் தர்மவீரன் காமராஜர் வாழ்க்கையில ஒன்றொன்றும் பாடம் தான் ஒன்றொன்றும் பாடம் தான் அவர் வாழ்ந்திருக்கக்கூடிய விதம் எப்படி ஆட்சி நடத்தினார் எப்படி ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தார் எப்படி ஏழை பங்காளராக இருந்தார் எல்லாவற்றையும் தாண்டி எப்படி தமிழகத்தை முதன்மைப்படுத்தினார் எல்லாருமே சமூக நீதி என்பது இந்த மாடல் எல்லாம் நடந்து வர மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் ஒரு நேரையில் மீது பேசுவது சமூக நீதி சமூக நீதி சமூக நீதி முதன் முதலாக அமைச்சரவை உருவாக்கிய பொழுது வெறும் எட்டு அமைச்சர்களை வைத்து தமிழகத்தில் ஆட்சி எப்படி செய்ய முடியும் என்பதை கர்மவீரர் காமராஜர் ஐயா காமிச்சார் இன்னைக்கு முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கிறார் அவர் முதன் முதலாக வந்த பொழுது வெறும் எட்டு பேர் மட்டும்தான் அந்த எட்டு பேருக்கு எப்படிப்பட்டவங்களை பாருங்க அதாவது சமூக நீதி என்று பேச அன்னைக்கு கோயிலுக்குள்ள செல்வதற்கு பட்டியலினத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு தடை இருக்கும் பொழுது அதை ஒரே ஒரு விஷயத்தை வைத்து உடைத்து உடைத்து காட்டினார் பரமேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு தலைவரை பட்டியலத்தை சார்ந்த ஒரு தலைவரை கொண்டு வந்து அறநிலைத்துறை அமைச்சராக வைத்து பார்த்தார் பாருங்க சமூக நீதி பாருங்க இலக்கு வந்து பாருங்க பட்டியலத்துறை பிறந்த பரமேஸ்வரன் கொண்டு வந்து அறநிலைத்துறை அமைச்சர் அப்ப கோயில முதல் மரியாதை யாரை கொடுத்தீங்க அறநிலைத்துறை அமைச்சர் கொடுத்தீங்க அவர் எப்படி கோயில பட்டியலத்தை சார்ந்த ஒரு சகோதர சகோதரி கோயிலுக்குள்ளே வர முடியாது என்று ஆதிக்க சமுதாயத்தில் யாரும் சொல்ல முடியல இதெல்லாம் ஒரு மௌன புரட்சியாக எந்த விதமான பேச்சும் இல்லாமல் அற்புதமான தமிழகத்தை சேர்ந்தாள் நூல்கம்மாள் பிரான்சி சமவம் சொன்னார் இன்னைக்கு நாகர்கோயில் போட்ட போனீங்கன்னா அம்மாவுனுடைய செயருல நீல்லா ஒரு சாதாரண ஒரு மீனவ நீலவ குடும்பத்திலிருந்த ஒரு பெண்ணை கொண்டு வந்து தமிழகத்தினுடைய உச்ச பெற்ற அதிகாருக்கு எல்லா முன்தொறையுட்கூட கொடுத்து அழகு பார்த்தாள் ஒரு பெண்ணினால் நம்முடைய தாயால் நம்முடைய சகோதரியால் மிகப்பெரிய ஒரு நிர்வாகத்தை நடத்தி காட்ட முடியும் என்பதற்கு சான்றாக தர்மவீரர் வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் நூர்தம்மாள் பிரான்சிஸ் அவங்களை கொண்டு வந்து ஆட்சியில் உட்கார வைத்தார் இதையெல்லாம் தாண்டி இன்னொரு ஆட்சியை பாருங்க தர்ம வீரர் காமராஜர் ஐயாவை எதிர்த்து யாரெல்லாம் போட்டி போட்டார்களோ காங்கிரஸ் கட்சி தலைவராக யார் போட்டி போட்டார்களோ அவர்கள் தான் முதலமைச்சரான பிறகு தன்னுடைய அமைச்சரவைக்கு சேர்த்து அவர்களுக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்து அழகுவார்கள் இப்படிப்பட்ட ஒரு தலைவன் இருப்பதற்கு சாத்தியமே இல்லை அதனால்தான் இளைஞர்களை வெறும் கர்ம அவர்களை ஒரு பேச்சாக வாய்ப்பேச்சாக ஒரு புத்தகத்தில் வரிகளாக நீங்கள் படிக்காமல் இன்னும் ஆழமான காமராஜர் ஐயா தமிழகத்தில் இருந்த பொழுது விவசாயத்தை மட்டும் இருக்க ஒன்பது பெரிய அணைகளை கட்டினார் ஏகப்பட்ட தேக்கங்களை சின்ன சின்ன அணைகளை ஏகப்பட்டது கட்டினார் ஒன்பது பெரிய அணையை அவருடைய காலத்தில் கட்டினார் அவருடைய காலத்தில் விவசாயத்தினுடைய பரப்பளவு கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ஹெக்டருக்கு மேல கொண்டு வந்தான் தருணவீரர் காமராஜர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஆட்சியை விட்டு சென்ற பிறகு இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாத்தீங்கன்னா விவசாயம் குறைந்திருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுக்கும் இருபத்தி நாலு கணக்கெடுத்து பாருங்க கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் கழித்து பார்க்கும் பொழுது காமராஜரையை எவ்வளவு விட்டுட்டு போனாரோ அதை விட பதினான்கு லட்சம் ஹெக்டர் விவசாயத்தினுடைய பரப்புரவு குறைந்திருக்கிறார் எதற்காக கல்வி கண்மை என்று சொல்லுகின்றோம் கல்வி கண் பிறந்த கர்மவீரன் சொல்றாங்க அவர் ஆட்சிக்கு வந்த பொழுது பூட்டி கிடந்த ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தார் புதிதாக பதினெண்டாயிரம் பள்ளிகளை திறந்தார் ஆக மொத்தம் பதினெட்டு ஆயிரம் பள்ளிக்கூடங்களை இறந்த ஒரு பெருமை ஒன்பது ஆண்டுகள் கருமதேவ் காமராஜர் அதை தாண்டி பாருங்க அவர் வந்த பொழுது இருந்த கல்லூரிகளும் கூட நாற்பத்தி மூன்று ஐம்பத்தி மூன்று முப்பத்தி ஒன்பதாயிரம் பேர் படித்தது நாற்பத்தி ஒன்பதாயிரம் எங்கே பார்த்தாலும் கூட கல்வியாக இருக்கட்டும் விவசாய புரட்சியாக இருக்கட்டும் தொழில் புரட்சியாக இருக்கட்டும் சமுதாய புரட்சியாக இருக்கட்டும் சமூக புரட்சியாக இருக்கட்டும் எதை குறியீடு எடுத்து பார்த்தாலும் கூட கருமவீரர் காமராஜர் யாருடைய காலத்தில் நாவரும் ஒரு சாதனை செய்து வச்சிருக்கின்றார் அப்படிப்பட்ட மனிதர் இன்னும் அதிகமாக நம்முடைய நாடு கொண்டாட வேண்டும் மிக மிக குறைவாக இந்த மனிதனை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் இதை வெக்கச்சேரி என்ன இந்த நிகழ்ச்சி நடத்தும் பொழுது அரசியல் பேசக்கூடாது என்று இலக்கப்பூர்வமாக வாங்கிவிட்டு இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார் எனவே இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆட்சியை கர்மவீரர் காமராஜர் ஆட்சி என்று சொல்லும் பொழுது இதையெல்லாம் பேசாமல் இருந்தால் எப்படிங்க அது ஆனால் எங்களை பொறுத்தவரை அரசியல் பேசுவது எங்கேயும் தவறு கிடையாது பொய்யான ஆட்சியை செய்துவிட்டு அதற்கு கர்மவீரர் காமராஜர் ஆட்சி என்று பெயர் சூட்டினால்தான் அது தவறு அரசியல் பேசுவது எங்கேயுமே தவறு கிடையாது காமராஜர் ஐயாவுடைய ஆட்சிங்களுக்கு மது கொள்கையை கொண்டு வரல எங்கேயும் கூட சாராய கடையை திறக்க விடல அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி கிடைத்த பரிசு யோசிப்பார் இதற்காக தமிழக அரசியலை என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தர்மவீரர் காமராஜர் ஐயாவை தோற்கடிப்பதற்கு ஏழு கட்சிகள் கூட்டணி சேர்த்தான் ஏழு கட்சிகள் சேர்ந்து அந்த மனிதனை தோற்கடித்தாங்க அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது நாகர்கோவில் பாராளுமன்றத்தில் இடை தேர்தல் வரும் பொழுது கர்ம வீரர் காமராஜர் ஐயா இங்கே போட்டி அப்ப காமராஜர் ஐயாவை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் என்னவெல்லாம் பேசினாங்க அப்படிங்கிறத இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் நீங்கள் ஒரு முறை திரும்பி பார்க்க வேண்டும் என்னவெல்லாம் பேசலாம் கருப்பு தோழன் எருமை தோழன் மரணில் இதெல்லாம் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு அறுபத்தி ஒன்பது பாராளுமன்ற இடைத்தேர்தலே அவருக்கு சூட்டப்பட்ட கட்சிகள் தாண்டி அவ்வளவு சூழ்ச்சி செய்தும் கூட காமராஜர் காமராஜரையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இடைத்தேர்தல ஒரு லட்சத்து இருபது ஆயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறலாம் அப்பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா நாகர்கோவில்லை நடந்தது நாடாளுமன்ற தேர்தல் இல்லை இது நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறார் இவ்வளவு செய்தும் கூட நாகர்கோவிலுடைய மக்கள் திரும்பவும் தர்ம வீரர் காமராஜர் வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புறாங்கன்னா இது நாடாளுமன்ற தேர்தல் இல்லை நாடாளுமன்ற தேர்தல் என்று சொன்னவர் கலைஞர் கருணாநிதி அதோடு நிக்கலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது தேர்தல் பிரச்சாரத்துல முதன் முதலாக கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்லுகின்றார் நாடாளுமன்ற இரண்டு வகை இருக்கின்றார் ஒன்று கிறிஸ்தவ நாடார் ஒன்று இந்து நாடார் என்று முதன் முதல்ல நாடாளு சமுதாயத்தில் சிறை ஏற்படுத்தியதும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பாராளுமன்ற இடைத்தேர்தல் நடந்து நடத்தப்பட்டார் இன்னைக்கு சொல்லக்கூடிய வாய் வார்த்தைகளை ஏமாந்து வரக்கூடாது போட்டு சொன்னாங்க

குமரிங்க சொல்லை என்று சொன்னார் அது எல்லாம் நீ பார்த்து கேட்கும் அதெல்லாம் அடுக்கும் வசனமா அப்படியே மாத்தி மக்கள் அறுபதாக தான் எல்லாம் அதனால அருமை சொல்லல இந்த மேடையாக இருந்தாலும் கூட பத்திரிகை நபர்களுக்கு இருந்தாலும் கூட ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தர்மவீரர் காமராஜர்யாவுடைய ஆட்சிக்கும் இப்ப நடக்கக்கூடிய ஆட்சிக்கும் எந்த விதமான சம்மதமும் அடிப்படையில் ஒரு தரவிடம் இங்கேயும் கூட இல்லை அதை எப்படி காமராஜர் ஆட்சியில் சொல்லலாம் அதையெல்லாம் தாண்டி அனுமதிக்கும் டெல்லியில் இருந்து எடை திணிக்கப்பட்டாலும் கூட அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும் டெல்லியிலிருந்து பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இருக்கும் பொழுது தர்மவீர காமராஜர் தமிழ்நாடு காங்கிரஸ் கூட தலைவராக இருக்கும் யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற பெயரை சொன்ன பொழுது அதை ஒரு மாநில தலைவராக அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்ன பெருமை தர்மவீர காமராஜர் டெல்லியிலிருந்து கொடுக்கிற பெயர்லாம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக போட முடியாதுங்க எங்களுடைய எம்எல்ஏக்கள் யாரை தேர்ந்தெடுக்கின்றார்களோ அவர்களை மட்டும்தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நான் பரிந்துரை செய்வேன் பண்டித் ஜவஹர்லால் நேரு அவர்களை எதிர்த்து அவரை மாதிரி யாரும் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது இருந்தும் கூட அவருடைய வாய்ப்பை இன்னும் உன்னிப்பாகப்படும் எனக்கு ரொம்ப பிடிச்சது எதற்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கடி கர்மவீரர் காமராஜர் பெயரை பயன்படுத்தலாம் உங்களுக்கு தெரியும் தெரியாது எதுவும் இல்லை தர்மவீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆசை தமிழகத்துல ஒரு ஒரு குடும்பத்திற்கும் கூட குடிக்கிற தண்ணி என்பது பைப்பு மூலமாக வர வேண்டும் என்பது அவருடைய ஆசை எல்லாத்துக்கும் பைப் மூலமாக தண்ணி முடிக்கணும் அவருடைய சொந்த தாயார் ஒரு முறை வீட்டுக்கு வந்த பொழுது பைப் மூலமாக வீட்டுக்கு தண்ணி வந்த பொழுது அந்த பைப்பு குடிங்க அவர் அவன் சொன்ன விஷயம் என்னன்னா ஊர்ல நம்ம மட்டும் பைப் போட்டு தண்ணி எடுத்துக்கிட்டோம்னா ஊராக என்ன பேசுகிறாங்க நம்மகிட்ட ஆட்சி அதிகாரங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம வீட்டுக்கு பைப் போட்டுருவாங்க அதெல்லாம் வேண்டாமே அதை புரிய சொன்ன வர நம்முடைய கர்ம வீரர் காமராஜர் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டுகள் கழித்து ஒரு ஒரு வீட்டுக்கும் குடிநீர் நீர் பயிற்சி மூலமாக செல்ல வேண்டும் என்று கருவி வீரர் காமராஜர் ஐயாவுடைய கனவை இன்னைக்கு நனவு வாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் அதான் ஜெயஜீவன் எவ்வளவு பெரிய கௌரவம் பாருங்க அவர் நினைத்த

கட்டுன ஒரே ஒரு புறவனார் ஒரு முறையில் அரசியல் போயிடுச்சு அவங்க கட்டுனது ஒரே ஒரு அணை மட்டும்தான் அது அரசியல் பேசிக் கொள்ளாதான் ஒன்பது அணைகள் கட்டி ஒரு சீரல் கிடையாது ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த கட்டணம் ஒரே ஒரு புறவனார் ஒரு மலைக்கு தாங்க அப்ப படிக்காத மேலே இருந்த தொழில்நுட்பமும் அவருக்கு இருந்த அறிவாற்றலும் தொலைநோக்கு பார்வையும் இன்னைக்கு ஆட்சியாளர்கள் இருக்கக்கூடிய தொலைநோக்கு பார்வையும் நாம் பார்க்கிறோம் எப்படி கடவுள் வீரர் காமராஜர் பற்றி நாம் புகழை பேசி கொண்டிருக்கின்றோம் இளைய புகழாய் பற்றி தெரிய வேண்டும் என்று மாப்போ சிவனாரண சாதாரண ஒரு மனிதர்கள் குழந்தைகளுக்கு அதான் ரொம்ப முக்கியம் இவர்கள் எல்லாம் குறை குறைவாக படித்து உலகத்தை அதிகமாக உலகத்திலே படித்தவர் சிவகாரணமையா வந்து ஒரு அற்புதமான ஒரு காரணம் அவருடைய குடும்பம் இன்னைக்கு பாரதிய ஜனதா அவருடைய மகள் மாதவி அக்காவா இருக்கட்டும் அவருடைய கொள்ளு பேரன் செந்திலானா இருக்கட்டும் வாயிலாக்கத்தில் சிவநாதமையா அவருடைய குடும்பம் இருக்கிறார் ஆனால் சிவநாதமையாவுடைய மாப்போசி ஐயாவுடைய சாதனை சாதாரணமாக இருக்கிறார் வடக்கு எல்லை போராட்டத்தை முன்னெடுத்து மிக ஆக்ரோஷமாக அது சென்னையாக இருக்கட்டும் திருத்தணியாக இருக்கட்டும் எல்லாரும் சொன்னாங்க போனீங்கன்னா ஆந்திர பிரதேச மாநிலத்தினுடைய காவல்துறை உங்களை காக்கும் என்று சொன்னபொழுதும் கூட தைரியமாக அங்கே நின்று அது திருத்தனி சென்னை குறிப்பாக அந்த வடக்கு எண்ணெய் முழுவதும் வீட்டுக்கு தமிழகத்தில் இருக்குன்னா அது மாப்போசி இல்லாதான் மிக முக்கியமான காரணம் அவருக்கு தமிழகத்திலே திராவிட கட்சிகள் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் என்ன அருமை பெருமை சொல்லிருக்காங்க பாருங்க ஒண்ணுமே இருக்காங்க ஸ்ரீநகர்ல வாரிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் பக்கத்துல ரெசிடென்சி ஹோட்டல் பக்கத்துல ஐயாவுக்கு ஒரு திருவுரு ஒரு சிலை அவ்வளவுதான் அதே வருடத்திற்கு ஒரு ஐயாவுக்கு பிறந்த நாள் விழா சமீபத்துல ஒரு மாதத்திற்கு முன் அந்த பிறந்த எல்லாரும் போட்டி போட்டு வந்து மாறப்படுவாங்க அதை தவிர மாப்போசி ஐயாவுடைய பெருமையை நினைவு கூறுவதற்கு ஒரு செங்கலை கூட வைக்காத அரசுனா அதுவும் திராவிட முன்னேற்ற அவ்வளவு தமிழ் மொழியை தன்னுடைய உயிர் மூச்சாக வைத்திருந்த காரணையே திமுக அதனால் அவருக்கு மரியாதை இல்லை அதனால் அவருடைய புகைப்படத்திற்கு முதலமைச்சரும் மரியாதை செலுத்த மாட்டார் நேற்று மணி ஐயா சாதாரண ஒரு மனிதர் கிடையாது கன்னியாகுமரி திருவாங்கூர் திருவள்ளங்கூரில் இருந்து கொண்டு அதை இங்கே கொண்டு வர வேண்டும் என்று கடுமையாக போராடும் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி கன்னியாகுமரி திமுக வந்துச்சு இந்த தமிழ்நாட்டினுடைய ஆட்சிலே வந்து பெருமைப்படுத்திக் கொண்டிருப்பார் அதற்கு முன்னாடியே மாப்போசி ஐயா ஆற்றல் நேற்றுமணி ஐயா ராமலிங்க நாடார் ஐயா இவரெல்லாம் அதற்கு முன்பே வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் வரையறுத்து திருச்சனியாக இருக்கட்டும் சென்னை ஒரு பக்கமாக இருக்கட்டும் கன்னியாகுமரி ஒரு பக்கமாக இருக்கட்டும் இதையெல்லாம் கொண்டு வந்து நம்முடைய தாய்க்கு தமிழ்நாடு என்பதற்கு இலக்கணமாக இருந்தவர் அண்ணாட்சிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் ஒரே ஒரு காரணம் அதனால்தான் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில டெல்லியினுடைய பாராளுமன்ற இந்த ஃபெடரேஷன் ஆஃப் பிஸ்னஸ் பீப்புள் தமிழ்நாட்டில் நம்முடைய கூட்டமைப்பு சங்கம் என்று சொல்லுகின்றோம் வியாபாரிகள் கூட்டமைப்பு சங்கம் அதனுடைய அகில இந்திய தலைவராக இருப்பவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தலில் தீர்ப்பு கொடுத்து டெல்லியிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக அளவு பார்க்க நீங்கள் பாராளுமன்ற விதம் ஏன் என்றால் வியாபாரிகளுடைய பிரச்சனையை பாராளுமன்றத்திலே ஒருவர் பேச வேண்டும் அமேசான் வந்துருச்சு பிளிப்கார்ட் வந்துருச்சு ஆன்லைன் வர்த்தகம் வந்துருச்சு சமுதாயத்துக்கு பெரிய பிரச்சனை இருக்கு முதல்ல மாதிரி வியாபாரம் பண்ண முடியும் பாராளுமன்றத்தில் பேச வேண்டும் என்பதற்காக நம்முடைய கட்சி அகில இந்திய தலைவர் இந்த கூட்டமைப்பினுடைய அகில இந்திய தலைவருக்கு புதுடெல்லியிலிருந்து சீட்டு கொடுத்து எம்பி அணி பாராளுமன்றத்தில் குறிப்பாக இந்த ஆன்லைன் மிகப்பெரிய முதலீகெல்லாம் வந்து சின்ன சின்ன கடைகள் வைத்திருக்கக்கூடியவர்களை நசுக்க பார்த்தால் அதற்கான சட்டத்தை மத்திய அரசு என்ன கொண்டு வர வேண்டும் என்பதை உறுதியாக நீங்கள் இருந்த என்பதற்காக நம்ம சீட்டை கொடுத்துறோம் அவளுக்கு ஜனதா கட்சி உறுதியாக நாங்கள் குரல் கொடுத்தோம் மற்ற மாநிலங்கள் வேறு தமிழ்நாடு வேறு தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெற்ற கடைகள் அதிகம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நடுத்தர மனதில் வைத்திருக்கக்கூடிய கடை அதிகம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு சாதாரண மனிதன் வைத்திருக்கக்கூடிய பெரிய கடை அதிகம் வெளியே இருந்து ஒரே ஒரு மாலை கொண்டு வந்து அந்த மாலை வாங்கக்கூடிய பருப்பத்தோடு அவங்களே ஓன் ஓன்பிராண்டை கொண்டு வந்து ஓன் பிராண்டை கொண்டு வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மனிதர்களை பத்து வருஷம் அந்த மால் இருந்ததுன்னா முழுமையாக அளிக்கிறது முழுமையாக அளிக்கிறதுனா சிங்கிள் பேரண்ட் ரிட்டையர் அப்படிங்கிறா அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்பு தொடர்ந்து இருக்கு இல்ல இந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்தில் இருந்தாலும் அதை எதிர்ப்போம் அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்தில் இந்த மாலை அனுமதி இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் எதிர்க்கத்தான் போகின்றோம் எந்த மாற்று கருத்தும் இல்லை காரணம் இது வித்தியாசமான நம்முடைய மாநிலம் குறிப்பாக ஒருவரும் உழைப்பு சிட்டி கடையிலிருந்து உழைப்பு மேலே வந்து கொண்டிருக்கின்றார்கள் பெரிய பெரிய வர்த்தக நிறுவனங்கள் வரும் பொழுது சிங்கிள் ஹேண்ட் வீட்டை வரும் இது முழுமையாக அழிந்துவிடும் என்பதை நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் அதனால் எங்களுடைய விரோதம் நிச்சயமாக அதில் இருக்கும் நாங்கள் சொல்லியதிலிருந்து பின்னை செல்ல மாட்டோம் என்பதையும் கூட மறுபடியும் இந்த நேரையை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் அருமை சொன்னே அதையெல்லாம் தான் வார்த்தையின் மீது உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் வார்த்தை எடுத்துக்க தர்மவீரன் காமராஜர் என்கின்ற பேரை வைத்து அதே பண்ணி கொடுத்த மத்தியருக்கு நூறு சதவீதம் இது வந்துவிட்டால் ஒரு ஏழை தாய்க்கும் ஒரு பணக்கார தாய்க்கும் சமமாக ரெண்டு குழந்தைக்கும் சமமான கல்வி கிடைக்கும் ரெண்டு குழந்தைக்கும் சமமாக மருத்துவம் கிடைக்கும் பொழுது சமுதாயமாக நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்கின்ற அர்த்தம் நினைக்கிறது இல்லை அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேசிய ஜனநாயக பணி தொடர்ந்து அதற்காக பாடுபடுவோம் காரணம் கருமவீர காமராஜரி ஆட்சி என்பது வெறும் கையில் இல்லைங்க அவருடைய ஆட்சி என்பது எல்லா மாற்றம் அடிப்படையிலிருந்து மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் விவசாயத்தை திரும்ப கொண்டு வரங்க தண்ணி இல்லை எந்த தமிழகம் பார்த்தீங்கன்னா எனக்கு இளைஞருக்கு வேலை இல்லாமல் உலகம் முழுவதும் போக ஆரம்பிக்கிறாங்க சமீபத்தில் இருக்கக்கூடிய ஆய்வு இல்லையா பாருங்க பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தி ஒன்பது வயசுக்குள் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று எத்தனை பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தி ஒன்பது வயசு குஜராத்திலே ஐந்து சதவீதம் உத்தரப்பிரதேசம் ஏழு சதவீதம் கர்நாடகா எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் மகாராஷ்டிரா பத்து புள்ளி ஒன்பது சதவீதம் தமிழகம் பதினேழு புள்ளி ஐந்து சதவீதம் பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தி ஒன்பது வயசு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பதினேழு புள்ளி ஐந்து பதினேழு சதவீத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை என்பதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் நம்முடைய தான் வேலை வாய்ப்பு குறைவாக அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாக எப்படி செக் பண்ண போறோம் ஒரு சட்டமன்றத்தில் நாங்க முப்பத்தொன்பது ஒரு லட்சம் வேலை வாய்ப்பு உருவாக்கிறோம் அந்த பெருமைக்கு ஒன்றும் கொஞ்சம் இல்லை இந்த ஆய்வு அறிக்கை பார்க்கும்போது முப்பத்தி ஒரு லட்சம் எங்க உருவாக்கணும் வெள்ளை அறிக்கை கொடுக்கும் ஏறென இளைஞர்களுக்கு வேலை வாழ்க்கையுமே காரணம் தண்ணி இல்லை நீ பார்த்த தென் தமிழகத்துல வரக்கூடிய நிறுவனங்கள் யாருமே தென் தமிழகத்துக்கு போறதுங்க சென்னை காஞ்சிபுரத்தை சுத்தி சுத்தி தென் கோட்டை சுத்தி தான் கம்பெனி வருது தென் தமிழக தூத்துக்குடிக்கு போங்க தெருநீரணைக்கு போகிறாங்க கன்னியாகுமாரிக்கு போகிற எல்லா பகுதி மதுரை கீழே கூடி எங்கேயும் நிறுவனங்கள் கிடையா நிறுவனங்கள் இல்லை என்றால் எப்படி அந்த குழந்தைகளுக்கு அன்னை வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கா இளைஞர்கள் அங்கிருந்து காலையழிச்சு வெளிநாடு முழுவதும் கற்றுக் கொண்டு இருக்குதா கடுமையாக உழைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தென் தமிழகத்திலே தென் தமிழகத்தை எப்பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் நெல்லையோடு எங்கள் எல்லை முடிந்து விட்டது குமரி எங்களுக்கு தொகை எப்ப சொன்னாங்களோ இன்னைக்கு உண்மையை சொல்ல என்றால் தமிழகத்தை பொறுத்தவரை மதுரையோடு எல்லை முடிந்து விட்டது மதுரைக்கு பிறகு தொல்லை என்றுதான் அந்த முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற நிலைமை சொந்தங்கள் இதை பேச வேண்டாம் நினைத்தாலும் கூட இதை பேச வேண்டிய கட்டாயம் தலைமையும் நினைக்கிறேன்